நமஸ்காரம் அஸ்ம சர்வகுருபியோ நமகா இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வெங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நமக்கு சாத்தமாகி அதை எதிர்கொள்ளக்கூடிய துளாராசி அன்பர்களின் நண்பர்களே எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு மணிக்கு திங்கட்கிழமை கும்பராசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் துளாராசிக்காலில் நமக்கு எப்படி இருக்கும் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரத்தை கொண்டவர் நாமல் அந்த மிருசேஷம் சித்திரை அவிட்டம் அந்த காலில் தான் குரு இருக்கார் அதாவது செவ்வாயினுடைய காலில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு சுக்கரன் வந்து லக்னத்துக்கு வராது அதாவது துளாராசிக்கு வராரு கொஞ்ச நாள் கழிச்சு ஐந்தில் சனியும் செவ்வாயும் ஆறில் ராகுவும் எட்டில் குருவும் ஒன்பதில் செவ்வாயும் பன்னிரெண்டில் சூரியன் புதன் சுக்கரன் கேத்து இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள் இதற்கப்புறமா புதன் வந்து பதினொன்றில் இருக்க பன்னிரெண்டுக்கு மூணு நாள் கழிச்சி அதற்கப்பறமா சுக்கரன் நம்முடைய துளாராசிக்கு இடம்பெயர்கிறார் பன்னிரெண்டில் இருக்கும்போது சுக்கரன் அங்கே வந்து நீச்ச ராஜயோகம் அதாவது சுக்கரன் புதன் உச்சம் ஆட்சி இருக்கக்கூடிய இடத்துலே புதனும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கரனுடைய வீடு அல்லது புதனுடைய வீடு அது பன்னிரெண்டாம் வீடு நமக்கு ஆக்சுவலாக நம்முடைய சொந்த வீடு தான் சுக்கரன் வீட்டுக்காரன் தான் துளாராசிக்குடியவன் தான் ஆனால் எட்டாம் வீட்டுக்குடையவன் எட்டாம் வீட்டுக்குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு மைனஸில் போகச்சே பலவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் இந்த புதன் அண்டு சுக்கரன் சேர்ந்த காம்பினேஷனே நமக்கு வந்து பெரிய லாபம் எல்லா விதமும் இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கு மிக மிக அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் மணி ஃப்ளோ இந்த வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும் சார் எல்லாருக்குமே இந்த தொலை கேட்கவே வேண்டாம் நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி மணிஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும் ஆனால் நம்ம உழைக்கணும் உட்காந்துட்டே இருந்தோம்னா மணி ஃப்ளோ வருமா அப்படின்னா சில சந்தர்ப்பத்தில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க இப்போ நமக்கு ஒரு நல்ல விஷயம் காதலை வேணும் தொலை ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்கிறது அது ஆணோ பெண்ணோ இந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் நம்ம காதில் விடணும் பெண்ணாக இருந்தால் நமக்கு குழந்தை பிறந்ததுன்னா அது நல்ல விஷயம் நம்ம காதில் விடும் நம்ம ஆஃபீஸ் போகாமையே நமக்கு பைசா வந்துகிட்டு இருக்கோம் ஆனால் இருந்தால் அது ஒரு நல்ல விஷயம் அதனால் நமக்கு பைசா வரக்கூடியதாக அந்த குழந்தையினால் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக மனைவி வீட்டில் உட்காந்துட்டே நமக்கு சமைச்சு போட்டுருக்கிறதுனால இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையில் நமக்கு வரும் இன்னொரு விஷயம் இப்போ நம்ம சில பேருக்கு அதிகமாக வீட்லேயே உட்காந்து பணி செய்யக்கூடியத சந்தர்ப்ப இருக்கு அது இப்போ நடக்கலாம் ரெண்டாவது ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால அந்த இடத்தை சூரியன் புதன் சுக்கரன் எல்லாரும் சேர்ந்து பார்க்கறதுனால வெளிநாடு செல்வதற்கோ ஊர் செல்வதற்கோ ப்ரமோஷனுக்கு கிடைத்த வெளியில் போகிறதுக்கோ படிப்புக்கு வெளியில் போகிறதுக்கோ ஆர்டர் நம்ம அப்ளிகேஷன் போட்டிருந்தோம் முயற்சிகள் எடுத்திருந்தோம்னா அதற்கான சாத்தியக்குறை வருவதற்கு நிச்சயமாக இருக்குது ஆனாலும் சில சில உபாதைகள் நமக்கு அடி வயது பிரச்சனை இருக்கிறது ஷோல்டர் பெயின் அதாவது பின் முதுகு வலிக்கிறது அந்த கழுத்து வலிக்கிறது இதெல்லாம் சின்ன சின்ன பெயின் அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள் அதையும் நாம் பார்த்துக்கணும் மைனஸ் பாயிண்ட்டு அதெல்லாம் இருக்குது அதையும் நாம் கருத்தில் கொண்டு இந்த புரட்டாசி மாதத்தை எதிர்கொள்ள வேண்டும் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் புரட்டாசு மாதம்னா நமக்கு அஷ்டமத்தில் தான் குரு இருக்கார் எட்டாம் இடத்துல தான் குரு இருக்கார் ஆனால் அவர் மூன்றுக்கு உடையவர் மூன்றாம் வீட்டு மூன்றாம் வீட்டுக்குடையவன் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் கருத முடியும் ஏன்னா நமக்கு குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் வீட்டுக்கும் நான்காம் வீட்டுக்கும் இருக்கிறதுனால நாம் எதிர்பார்க்கக்கூடிய வீடு மனை வாகனம் வாங்கிறதுக்கு முயற்சி எடுத்திருந்தோமே ஆனால் நிச்சயமாக அதற்கு சாத்தியக்கூறுகள் அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு இந்த மாதம் நமக்கு செலவினம் வரணும்னு இருக்கு செலவுகள் பண்ணணும்னு இருக்கு அது வருமானம் வந்து செலவழியும் அதாவது ஒரு லோன் போட்டு வரக்கூடிய வருமானம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய செலவுகள் அல்லது நம்முடைய குழந்தைக்கு கல்யாணம் மேரேஜ் வேறு ஏதாவது விஷயத்திற்காக வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சிறு சிறு செலவினங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதனால் நம்ம பிஎஃப்ல நோன் போடுவோம் வேறு இடத்துல கடன் வாங்குவோம் அப்படியும் இருக்கும் ஆனாலும் மணி ஃப்ளோ நம்மளுக்கு இருக்குன்றதுனால அது நிச்சயமாக நடக்கக்கூடியதாக நல்ல காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கான்னு அது புதனுடைய வீடு அந்த புதனும் செவ்வாயும் ஏன்னா செவ்வாயினுடைய வீட்டில் புதன் இருக்கா அதாவது புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்குச்சு புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலுமே நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அந்த செவ்வாய் அமைந்திருக்கிறார் அந்த செவ்வாய் நம்முடைய ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாயினுடைய பார்வை மெடிக்கல் ரப்பாக இருந்தவர்களுக்கு மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதுறை மேன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும் அதே மாதிரி நம்ம ஏதாவது ஷேர்ஸ் வாங்கினோம் அப்படின்னா அந்த ஷேர்ஸில் போடக்கூடிய தொகை அது வந்து செலவினம்தான் அந்த ஷேர்ஸ்னால் வரக்கூடிய வருமானம் நான் வரும் அதையும் பார்த்து கொள்ளுங்கள் ஏன்னா ஷேர்ஸில் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் ஓலட்டைலாக இருக்கும் ஏற்றம் தாழ்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது சில சில இன்னநிலை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது அதனால் அவசரப்பட்டு ஷேர்ஸில் போடுறது அப்படிங்கிறது முடிவெடுக்க வேண்டாம் எந்த ஒரு பிஸ்னஸ்னாலுமே டூரிசம் ரொம்ப அருமையாக இருக்கும் சார் நாம் டூரிஸ்டாக இருந்தாலும் அல்லது டூரிஸ்டத்தை நாம் அழைச்சிட்டு போனாலும் அல்லது நமக்கு அந்த இடத்துல தொழில் அதிபர்களாக இருந்தாலும் தொழில் செயல்வர்களாக இருந்தாலும் வேலையாளாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாதம் நல்லதொரு வருமானம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது அது மட்டுமல்லாமல் அரசியல் துறை என்ற பொருளுக்கும் ஆன்மீகத்துறை பொருளுக்கும் பணம் நல்லா கொட்டக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கிறது ஆனால் நேர்மையாக நாம் சிந்திக்க வேண்டும் செயல்பட வேண்டும் அதை மட்டும் பார்த்துக்கணும் ஏன்னா சுக்ரன் நம்ம கூட இருக்கார் பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருக்க கேதுவோட சம்பந்தம் சூரியனோட சம்மந்தம் அதனால் நேர்மையாக உழைக்கக்கூடிய மணி நமக்கு வந்து சேரும் மினிஸ்டர்ஸ் யாராவது இதில் காரியம் நடக்கணும் அப்படின்னா ஒரு டிரான்ஸ்ஃபருக்காகவோ அல்லது மற்றதுக்காகவோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடியதில் நாம் பிடிச்சோமே ஆனால் எம்பி எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டட் யாரையாவது பிடிச்சோம்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நடக்கக்கூடியதான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அதை நாம் செய்து கொள்ளலாம் மெயினாக ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கலைத்துறையில் சின்னத்திரை துறையில் இருந்தாலுமே சுக்கரனால் சூரியனால் புதனால் பார்க்கப்படுவதால் நிச்சயமாக நமக்கு லாபத்தை தரக்கூடியவனாக அமைஞ்சிருக்கிறான் அந்த ராகு மூன்றாம் பார்வையாக நம்முடைய நான்காம் வேட்டையும் பார்க்கிறான் நம்முடைய எட்டாம் வேட்டையும் பார்க்கிறோம் இதனால் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும் எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நம்ம தனியாக முடிவெடுக்காமல் ஒன்று அப்பா அம்மாவோடையோ அல்லது மனைவி கணவனிடமோ கணவன் மனைவிடமோ கலந்து முடிவெடுத்தல் என்பது மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் இதற்கெல்லாம் மேலே நமக்கு தெய்வத்தை வணங்கி வருதல் நிச்சயமாக வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் கோவிலுக்கு சென்று நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கி வருதல் நவகிரகத்தை ஈவினிங் ஏழு எட்டு எட்டு வணங்கி வருது என்பது நமக்கு நல்லதொரு மேன்மையையும் இந்த மதம் தரும் அதன்படி சாத்தியம் சந்தேகமே இல்லை நன்றி வணக்கம் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமதுக்கு சாதகமாக கொள்ள துடிக்கும் ராசி அன்பர்களே நண்பர்களே விசாகம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈவினிங் எட்டு மணி திங்கட்கிழமை கும்பராசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும் நமக்கு ஒன்று ரெண்டு மூன்று நான்கில் சந்திரனும் சனியும் ஐந்தில் ராகுவும் ஏழில் குருவும் எட்டில் செவ்வாயும் ஒம்பது பத்தில் புதனும் அந்த புதன் சூரியன் சுக்கரன் கேடுவோடு பதினொன்றிலும் அந்த சுக்கரன் பன்னிரெண்டிலும் மாறக்கூடியவர்களாக நமக்கு இந்த மாதம் அருளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மெயினாக நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் சார் எதிர்பார்த்ததை விட நிச்சயமாக ஒரு நூறுரூவா அதிகமாக கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் லாபஸ்தானத்தில் சுக்கரன் இருக்கான் பதினோராம் வீட்டில் சுக்கரன் இருக்கான் அவன் வந்து ஏன்னா நமக்கு ஏழாம் வீட்டுக்குடைவன் பன்னிரெண்டாம் வீட்டுக் குடைவன் பதினோராம் வீட்டில் இருக்கான் பன்னிரெண்டாம் வீட்டு குடைவன் மைனஸில் அதாவது சுக்கரன் நீச்சத்தில் தான் அந்த வீட்டில் இருக்கான் அதனால் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாகத்தான் நிச்சயமாக நாம் நினச்சது இந்த மாதம் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது சார் ஏன்னா சனி சந்திரனோடு சம்பந்தப்பட்ட ஆரம்பத்தில் அதற்கப்புறம் இல்லை சனி சந்திரனோடு சம்மந்தப்பட்டு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குருவனுடைய பார்வை இருக்குது ஏழாம் பார்வையாக குருவனுடைய பார்வை இருப்பதால் நிச்சயமாக இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும் எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ கேட்டு ஒரு காரியத்தை செய்தல் என்பது சுயமாக முடிவெடுக்காமல் செய்வது என்பது நல்ல லாபத்தை தரும் ஐந்தில் ராகு இருக்கிறதுனால அதுவும் சுக்கரனாலும் புதனாலும் பார்க்கப்படுவதால் சூரியனாலும் பார்க்கப்படுவதால் திரை துறை என்ற சின்ன சின்னத்திரை பெரியத்துறை என்ற இசைத்துறை போவர்கள் நிச்சயமாக முயற்சி எடுத்தாலேயானால் அந்த முயற்சிக்கான பலன் நிறைய இருக்கும் முயற்சி எடுக்காமல் பலன் வரும்னு எதிர்பார்க்க முடியாது தலைவலி அதிகமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அதையும் பார்த்துக்கோங்க அல்லது சில பேருக்கு ரொம்ப லாங் டிலே ஆனதுனால மாறி மாறி சாப்பிட்றதுனால வயிற்றில் சில உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும் அதற்கான செலவினங்கள் நமக்கு வருவதற்காக இருக்கின்றன சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு அத வயிறு அப்படிங்கிறதுனால அந்த வயிற்றை உள்ள அல்லது பின்புறம் உள்ள எலும்பு தேய்மானம் வயதானவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய செலவினங்கள் வரக்கூடியதாக சாத்திய கூறுகின்றிருக்கு அதையும் பார்த்துக்கோங்க நான்காம் இடத்தில் சனி சந்திரனோடு இருப்பதால் நமக்கு பலவித நல்ல லாபத்தை தரக்கூடியதான சனியனுடைய பார்வை பத்தாம் வீ வீட்டிருக்கிறது அந்த சூரியனுடைய வீடு அந்த சூரியன் தனக்கு ரெண்டு இருக்கிறதுனால கேதுவோடையும் புதனோடையும் சுக்கரனுடையும் சம்பந்தப்பட்டதுனால நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் இந்த மாதம் பிஸ்னஸ்காரர்களுக்கு தான் நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக பிஸ்னஸ்காரர்கள் அமைந்திருப்பார்கள் இரண்டாவது பிஸ்னஸ் மூன்றாவது பிஸ்னஸ் தொகுக்குவதற்கான ஆயத்தங்கள் அவர்கள் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் இருக்க மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு அந்த ராகு நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால சில பிரிவு நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுனால குடும்பத்தை விட்டு பிரிவு இருக்கிறதுனால படிப்பதற்காகவோ அல்லது பிஸ்னஸ் நிமித்தமாகவோ அல்லது வேற ஒரு டிரான்ஸ்ஃபருக்காகவோ நம்ம குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பது சாத்தியக்கூறில் அதிகமாக இருக்கின்னு அதுவும் நல்லதுக்கு தான் சிறிய பிரிவு தான் அதிகமான பிரிவு கிடையாது அதனால் அது ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது அது தேவையான ஒன்றாகவும் இருக்கிறது அதே மாதிரி சில சந்தர்ப்பங்களில் நாம் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வருவதற்கு தேக்கங்கள் அதிகமாக இருக்கும் நம்ம நினச்ச மாதிரி நினச்ச இடத்துலேருந்து பணம் வராது செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் இன்னைக்கு எப்படியும் லோனை முடிச்சிடும் அப்படின்னு நினச்சோம் லோன் வந்துடும் நம்ம வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு நினச்சோம்னா வராது இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணிவிடுவோம் இன்றைக்கி அவர் எப்படியும் பணம் கொடுத்துருவார் ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் முடிக்கணும் அப்படின்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு போகிறது போகிறாங்கன்னா அந்த அன்றைக்கி வந்து அவங்க பணம் இருக்கா சார் நாளைக்கு தரேன் சார் அதே மாதிரி இன்னொன்று பிஸ்னஸ் மேனை என்ன செய்வாருன்னா ரிச்சை ராசெல் இருக்கக்கூடியவர்கள் அவசரப்பட்டு ஒரு செக்கை எழுதி கொடுத்துருவாங்க அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம் இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது இதையெல்லாம் பார்த்துக்கோங்க டிப்ளமாட்டா டிப்ளமாட் அல்ல டிப்ளமாட்டிக் அந்த மாதிரி பேசக்கூடியவர்களுக்கு அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது சில இந்த ஐடி செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு புதனும் சுக்கரனும் சேர்ந்ததுனால ஐடி செக்டாரில் இருந்த இருப்பவர்களுக்கு அது லாபஸ்தானத்தை இருக்கிறதுனால நிச்சயமாக நல்லது ஒரு மாற்றம் அதாவது நம்ம எதிர்பார்த்ததை விட ஐடி செக்டாரில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் அந்த இன்க்ரிமெண்ட் போனஸ் கிடைக்கலாம் அந்த மாதிரி போனஸ் கிடைக்கக்கூடியவர்களுக்கு விஷய ராசிக்காரர்களுக்கு நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல நூற்றி ஐம்பது ரூபாய் வருவதற்கான சாத்திய விவசாயத்தில் இருப்பவர்கள் சிறு சிறு இன்னல்கள் எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அதுவும் சில விவசாயத்தில் எழுப்பவர்களுக்கு மிருகங்களாலோ பறவைகளாலோ பூச்சிகளாலோ ஏற்படக்கூடிய தொல்லைகள் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை நாம் பார்த்துக்கொள்வது மிக மிக நல்லது வீட்டில் வளர்க்கக்கூடிய சின்ன சின்ன மிருகங்கள் பிராணிகள் அவைகள் அவைகளால் நமக்கு ஏற்படக்கூடிய செலவனங்கள் அதிகமாக இருக்கும் அதையும் பார்த்துக்கொள்ளுங்கள் வர்ச்சிக ராசிக்காரர்களுக்கு வெல்த்து நல்லா இருக்கு ஹெல்த்து ஓஹோன் இருக்கு குரு நல்லா இருக்கா அதனால் குரு சந்திரன் சூரியன் சனி எல்லாமே நல்லா இருக்கிறதுனால இந்த மாதம் பணப்பழக்கம் மிக மிக அதிகமாக இருக்கும் செலப்ரிட்டியை நீங்கள் போய் யாரோ ஒருத்தரை ஒரு பெரிய ஆளை நீங்கள் போய் மீட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அந்த மாதம் இருக்குது தவற விட்டுறாதீங்க முயற்சி எடுங்கள் அந்த முயற்சியை உங்களுக்கு பலன் தரும் அதை பிற்காலத்தில் இரண்டு மூன்று வடங்கள் கழித்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம் அதே மாதிரி யாரையாவது ஒரு மியூசிக் திரு சின்ன பெரிய திரை இருப்பவர்களுக்கு அவசரப்பட்டு வாய விடாமல் அல்லது இரண்டு மூன்று தினம் சென்று பார்த்தால் இந்த மாதம் நமக்கு அவர்களுடைய தேவை நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்படாமல் அவர்களை பார்த்து அவர்களுக்கு கொஞ்சம் கூழ கும்பிடு போட்டுருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி செய்து வந்தால் நமக்கு மேன்மை இல்லை சிறிதும் சந்தேகம் இல்லை ஒன்றே ஒன்று விட்டுறாதீங்க நரசிம்மரையோ அல்லது நமக்கு பிடிச்ச இஷ்டதேவ குலதெய்வி அம்பாளையோ முருகனையோ வழிபடுவதை நிறுத்திவிடாதீர்கள் அவர்கள் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார்கள் மேல் சிறிதும் சந்தேகமில்லை நன்றி வணக்கம் நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்